இன்றைய பிரதான செய்தி தொகுப்போடு இணைந்து கொள்வது பூஜா நந்தகுமார். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு வந்தார் இந்திய வெளிவிவகார அமைச்சர். அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கு, வடக்கில் போராட்டம். புதிய அரசமைப்பு இவ்வருடம் பாராளுமன்றத்தில் சர்வஜன வாக்கெடுப்பின்றி நிறைவேற்ற திட்டம். இலங்கையில் மேலும் இருநூற்றி இருபத்தி நான்கு பேருக்கு கொரோனா. விமான நிலையங்களை முழுமையாக திறப்பதற்கு தீர்மானம். மாகாண சபைகள் ஒழிக்கப்பட மாட்டாது, டக்ளஸ். தொடர்ந்து விரிவான செய்திகளை பார்ப்போம். இலங்கைக்கு வந்தார் இந்திய வெளிவிவகார அமைச்சர். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இருநாள் பயணமாக இலங்கை வந்தடைந்துள்ளார். இந்தியாவுக்கு சொந்தமான விசேட விமானத்தில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக இலங்கைக்கு வந்தடைந்துள்ளார். அவருடன் இந்திய வெளிவிவகார அமைச்சரின் உயர் அதிகாரிகள் இருவரும் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது அவர் ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சருடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரின் பயணத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்த முதல் வெளிநாட்டு பிரமுகர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கு, வடக்கில் போராட்டம். இந்நிலையில் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி யாழ்ப்பாணம், நல்லூர், வவுனியா காமினி மகா வித்தியாலயம், கிளிநொச்சி பழைய கச்சேரி, மட்டக்களப்பு காந்தி பூங்கா ஆகிய இடங்களில் வடக்கு கிழக்கு சிவில் அமைப்புகள் தமிழ் அரசியல் கைதிகளின் உறவினர்களின் ஏற்பாட்டில் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கு சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கை அரசே தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்க, தமிழ் அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கு, தமிழ் அரசியல் கைதிகள் பயங்கரவாதிகள் இல்லை, எமது உறவுகளை சிறையில் மடிய விட வேண்டாம் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். புதிய அரசமைப்பு இவ்வருடம் பாராளுமன்றத்தில் சர்வஜன வாக்கெடுப்பின்றி நிறைவேற்ற திட்டம். புதிய அரசமைப்பு தொடர்பான சட்டவரைவை இந்த வருடம் பாராளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளது என நம்பகரமான வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது என கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டது. புதிய அரசமைப்புக்கான யோசனைகள் அடங்கிய வரைவு நகலை முன்வைப்பதற்காக அரசு நிபுணர்கள் குழு ஒன்றை அமைத்திருந்தது. மேற்படி குழு பொதுமக்கள் உட்பட அனைத்து தரப்பினரிடம் மின்னஞ்சல் மற்றும் தபால் மூலம் கருத்துக்களை கோரியிருந்தது. பல தரப்பினரும் யோசனைகளை முன்வைத்திருந்தனர். இந்த குழுவின் யோசனைகள் அடங்கிய வரைவு நகல் எதிர்வரும் மார்ச் மாதம் அரசிடம் கையளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்னர் புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கான சட்டவரைவு தயாரிக்கப்பட்டு அமைச்சரவை அனுமதி உட்பட சட்டபூர்வமான ஏற்பாடுகள் பூர்த்தியான பின்னர் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும். தனது பதவிக்காலத்தில் இரண்டாவது ஆண்டு முடிவடைவதற்குள் புதிய அரசமைப்பு நடைமுறைக்கு வரும் என்ற உறுதிமொழியை ஜனாதிபதி வழங்கியுள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி இந்த வருடத்திற்குள் புதிய அரசமைப்பு இயற்றப்படும் எனவும் அறிய முடிகின்றது. சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லாத வகையில் புதிய அரசமைப்பை இயற்றுவதே அரசின் திட்டமாக இருக்கின்றது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் மேலும் இருநூற்றி இருபத்தி நான்கு பேருக்கு கொரோனா. இலங்கையில் மேலும் இருநூற்றி இருபத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் அனைவரும் ஏற்கனவே கொரோனா தொற்றுக்கு உள்ளானவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் என ராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். விமான நிலையங்களை முழுமையாக திறப்பதற்கு தீர்மானம். சுகாதார வழிகாட்டல்களுக்கு அமைய எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் உத்தியோகபூர்வமாக விமான நிலையங்கள் திறக்கப்பட உள்ளது. குறிப்பாக சுற்றுலா பயணிகளுக்காக நாடு திறக்கப்படும் என சுற்றுலாத்துறை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். சுமார் பத்து மாதங்களுக்கு பிறகு கட்டுநாயக்க மற்றும் மத்தள விமான நிலையங்கள் வணிக விமான சேவைகளுக்கு திறக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஆகும் போது வணிக விமான போக்குவரத்துகள் சிறிது சிறிதாக வழமைக்கு திரும்பும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். சுற்றுலா பயணிகளுக்காக நாட்டை திறப்பது குறித்து தெளிவுபடுத்தும் வகையில் இன்று முற்பகல் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார். விமான நிலையம் திறக்கப்பட்டதன் பின்னர் சுற்றுலா பயணிகளை அழைத்து வரும் நிறுவனங்கள் கட்டாயம் சுகாதார வழிகாட்டல்களை கடைபிடிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சுகாதார வழிமுறைகளை உரிய முறையில் கடைபிடிக்க தவறும் பட்சத்தில் அவர்களுக்கு பயணிகளை அழைத்து வர அனுமதி வழங்கப்பட மாட்டாது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபைகள் ஒழிக்கப்பட மாட்டாது டக்ளஸ். நாட்டின் தற்போதைய அரசாங்கம் எந்த வகையிலும் மாகாண சபைகளை ஒழிக்காது என மீன்பிடித்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மாகாண சபைகளை ஒழிக்க வேண்டும் என அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் சில அமைச்சர்களிடம் நிலைப்பாடுகள் இருந்த போதிலும் அது அரசாங்கத்தின் நிலைப்பாடு அல்ல எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். முழுமையான அதிகார பரவலாக்கம் மூலமே தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற முடியும். இதனால் மாகாண சபைகளிலிருந்து மேலும் முன்னோக்கி செல்ல வேண்டுமே அன்றி மாகாண சபைகளை ஒழிப்பது தீர்வாக அமையாது எனவும் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் முடிவடைகிறது. மீண்டும் இன்னொரு பிரதான செய்தியில் சந்திப்போம்.